என்ன அண்ணாமலை வந்து நடைப்பயணம் வந்து அவங்க
ஆனா இப்ப அடுத்ததா வந்து வழக்கமாவே வந்து பிரதமர் வந்தாலே ஒரு பிரபலமான நபர்கள் வந்து இப்ப சேருவாங்க சேருவாங்கன்னு சொல்றாங்க. அந்த வரிசையில உங்களையும் சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவனை செருப்பால் அடிப்பேன். அது மாதிரி சொல்கிறவனை செருப்பால். இனிமேல் சீமான் மாதிரி பேசுகிறேன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்டீங்கன்னா என்னுடைய பதில் இப்படி தான் இருக்கும். ஏன்ட்ட 50 வருஷம் அரசியலில் இருக்கிற என்ன நீங்கள், உங்களுக்கு என்ன உங்கள் நீங்கள்லாம் ரிப்போர்ட்டர்ஸு 25 30 இருக்கும். உங்களுக்கு முந்தி 30 வருஷத்துக்கு முந்தைய அரசியலில் இருக்கேன். யார்கிட்ட என்ன கேட்குறேன்னு ஒரு தரம் வேணும். நீங்கள் போய் இப்போ Stalin ஐ பார்த்து கேட்பீங்களா? கேளுங்களேன் போய். அங்கேயே பின்னாடி இருக்கவெல்லாம் போட்டு பொத்திடுவான். என்ன ஒரு விவஸ்தை வேணுமில்ல? விவஸ்தை இல்லாமல் கேட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? எவனாவது ஒருத்தன் இந்த ஊடகம் பேரில் வச்சுக்கிட்டு 5000 பேர் வியூவர்ஸை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக ரூமில் உட்காந்துக்கிட்டு பொழப்பு நடத்துகிறான். நானும் பேட்டி கேட்டால் கொடுக்குறேன், பாவம் பொழைச்சிட்டு போகிறாங்கன்னு. நிறைய சேனலுக்கு நான் தான் பேட்டி கொடுக்குறேன். வேறு யாரும் போய் தனியாக ஒன் டு ஒன்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் கொடுக்குறது போய் தொலைஞ்சு போகிறான், வாழ்ந்துட்டு போகிறான்னு தான் சொல்கிறேன். சில பேர் அதை நம்பியே இருக்கான் பாவம். அதில் ஏதாவது வருமானம் வரும், காசு வரும், போயிட்டு போகிறான்னு கொடுக்குறேன். அந்த மாதிரி சில பத்திரிகைகளில் சில பேர் வந்து கண்டதை போட்டுட்ருக்கான். அதை எடுத்து பெரிய பத்திரிகைகள், ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள், அதில் எல்லாம் அந்த மாதிரி கேட்கவும் கூடாது, போடவும் கூடாது. நான் எங்காவது போகிறது இருக்கிறேன்னு நான் கூட சொல்கிறேன். என்ன உங்களுக்கு ஏன் நீங்கள் ஏன் முந்திக்கிட்டு எங்காவது அனுப்ப பார்க்குறீங்க?
BJP எதிரான போராட்டம் நடக்குது.
அதனால் நீங்கள் நினச்சாலும் அனுப்ப முடியாது. அதனால் எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணணும்னு.
பாஜகவினர் திட்டமிட்டே செய்யறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க எவன் செய்தாலும் எனக்கு அது கவலை. எவனோ ஒருத்தன் செய்கிறான் ஊடகத்தில், உங்களுக்கு என்ன வந்தது? அவன் கொடுக்குறான், அவன் அவனுக்காக கொடுக்குறான்னு வச்சுங்க. யாரோ எதிர்கட்சிகள் BJP சொல்கிறாங்க, அதிமுக சொல்கிறாங்க, யாரோ சொல்கிறாங்க.
BJP எதிரான போராட்டம் நடக்குது.
நீங்கள் அதை வரைஞ்சு கட்டிட்டு என்கிட்ட கேட்காத செய்யணுமில்ல, போட்டு போட்டு கேட்குறீங்களே.
நன்றி நன்றி நன்றி.
ஆ?
Right, okay okay.